I P L இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு சீசனில் தொடரை விட்டு வெளியேறிய முதல் அணி என்றால் அது மும்பை இந்தியன்ஸ் அணிதான். தற்போது சி. எஸ். கேவும் பிளே ஆஃப் சுற்றை விட்டு வெளியேறிய நிலையில் தற்போது ரசிகர்கள் சோகமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்திய அணியின் கேப்டன் ரோகித் சர்மா சமூக வலைதளங்களில் கடும் கோபத்துடன் ஒரு பதிவை போட்டு இருக்கிறார். அது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது என்னவென்று தற்போது பார்க்கலாம். கொல்கத்தா அணிக்கு எதிரான ஆட்டத்திற்கு பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணியின் ரோகித் சர்மா அபிஷேக் நாயருடன் மைதானத்தில் பேசினார். அப்போது அதனை வீடியோ எடுத்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் நேரலை செய்தது. இதுதான் தற்போது ரோகித் சர்மாவின் கோபத்திற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இதுகுறித்து ரோகித் சர்மா சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். தற்போது உள்ள சூழலில் கிரிக்கெட் வீரர்கள் வாழ்க்கையை மிகவும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. கிரிக்கெட் வீரர்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கேமராக்கள் பின் தொடர்ந்து இருக்கின்றன. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நண்பர்களுடன் சக வீரர்களுடன் பேசுவதற்கு பல விஷயங்கள் இருக்கும். பயிற்சியின் போது போட்டி நடைபெறும் போது நாங்கள் பல விஷயங்களை பேசிக் கொள்வோம். ஆனால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் என் பேச்சை மீறியும் நான் பேசியதை ரெக்கார்ட் செய்தும் இருக்கின்றது. அதுமட்டுமல்லாமல் அதனை நேரலையும் செய்திருக்கிறார்கள். இது என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தின் அத்துமீறலாக நான் கருதுகிறேன். அனைத்தையும் விரைவாகவும் நான் மட்டும் தான் போட வேண்டும் என்று தொலைக்காட்சி ஊழியர்கள் செய்கிறார்கள். இதன் மூலம் ரசிகர்களின் கவனத்தை பெற அவர்கள் விரும்புகிறார்கள். இதே முறை தொடர்ந்து நடந்தால் கிரிக்கெட் வீரர்கள், ரசிகர்கள் மற்றும் கிரிக்கெட் ஆகிய மூன்றுக்கும் இருக்கும் நம்பிக்கை பாதிக்கப்படும். தயவு செய்து அறிவை பயன்படுத்துங்கள் என்று ரோகித் சர்மா காட்டமாக பதிவிட்டு இருக்கிறார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.